நேத்தி வந்து பிரபாகரன் அண்ணன் மகன் குறித்து வந்து சீமான்ட்ட புதிய தலைமுறை செய்தியாளர் வந்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு பீப் சவுண்டு வர மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போகிறாப்புல. பீப் சவுண்டு அவங்க போட்டாங்க லைவ்ல, ஆனால் பட் போட்டிருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? லைவ்ல ஆனால் இப்போ இல்லை ஒன்று. ஆனால் அந்த வீடியோ ஃபேக்குன்னு ஒருத்தர் வந்து சொல்கிறார். நாம் தமிழ் தம்பி வந்து ஒருத்தர் எல்லா வீடியோலையும் போய் சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் பார்த்தேன், என்னடா அவர் ஃபேக்குங்கிறாரு, உண்மைதானே பேசியிருக்காரு புதிய தலைமுறையில். அப்படி புதிய தலைமுறை நம்ம செக் பண்ணால் புதிய தலைமுறையில் பீப் சவுண்டு தான் வருது, பிக்காளிங்கிற வார்த்தை இல்லை. பிக்காளிங்கிற வார்த்தைக்கு பீப் போடுற அவசியம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது உங்களுக்கு விட்டுறேன். அடுத்தது பிக்காளிங்கிற வார்த்தைக்காக வந்து பத்திரிகையாளர் மன்றம் வந்து கண்டனம் தெரிவிக்க வேண்டிய வேல்யூ இருக்கான்னா அந்த வார்த்தைக்கு அவ்வளோ வேல்யூலாம் கிடையாது. அடுத்தது நாம் தமிழ் ஐடி விங்கில் பரப்புறாங்களா ஒரு வீடியோ ஒன்று. அந்த வீடியோ எதுனா வீடியோ வந்து புதிய தலைமுறை ஃபுட்டேஜ் தான். அது வீடியோ ஃபுட்டேஜ் அதுதான், ஆனால் ஆடியோ அது கிடையாது. பார்த்துங்க, ஆடியோ இவங்க எடிட் பண்ணி இவங்க வச்சிருக்காங்க. இல்லைன்னா ஒரிஜினல் வீடியோ காட்டுங்க, நாங்கள் இந்த மீடியாலேருந்து எடுத்தோன்னு. நாங்களே கேமரா வச்சு எடுத்தோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது வீடியோ வந்து புதிய தலைமுறை வீடியோ எடுத்திருக்கீங்க. அவங்க வந்து பீப் சவுண்ட் இல்லாத வீடியோ அவங்கள்ட்ட கிடையாது. புதிய தலைமுறை மீடியாவில் வெளியிட்டிருக்காங்களா, அதில் பீப் சவுண்டு தான் வருது அந்த வார்த்தை. ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தையோட பிக்காளிங்கிற வார்த்தையோட ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் ஒரிஜினல் வீடியோ எங்கே இருக்குன்னு சொல்லுங்க. இவங்க வந்து எவ்வளோ தந்திரமா அண்ணன் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னா அதுக்கு வீடியோ எடிட் பண்ணுறாங்க பார்த்துங்க, ஆதாரத்தை ரெடி பண்ணுறானுங்க. ஆ என்னடா பித்தலாட்டம் பண்ணுறீங்க? இந்த வேலையை இதுக்கு முன்னாடி ஒரு இடத்த செஞ்சாங்க, எங்கே தெரியுங்களா? அதாவது அண்ணன் குடிச்ச மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்டில் வீடியோ ஒன்று பரவுனுச்சு. அப்போ அவனுக்கு ஒரு வேலை பண்ணானுங்க, என்ன தெரியுமா? ஒரிஜினல் வீடியோ இருக்குது. ஒரிஜினல் வீடியோ இப்பயும் புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன், நியூஸ் செவன், தந்தி தொலைக்காட்சி, இன்னும் பல டிவியில் இன்னும் ஒரிஜினல் வீடியோ இருக்குது. அந்த ஒரிஜினல் வீடியோ எடுத்துக்கங்க, இப்போ போய் வேணாலும் தேடி பாருங்க. ஆனால் இவனுங்க ஐடி விங்கில் வந்து ஒரிஜினல் வீடியோன்னு ஒன்று பரப்புனாங்க, அந்த வீடியோ எடுத்துங்க. ரெண்டும் ஒன்றான்னு பாருங்களா, தெரிஞ்சிடும். ரெண்டும் ஒன்று கிடையாது. ஏன்னா புதிய தலைமுறை வீடியோ ஸ்லோவாக இருக்குது, இவனுங்க வீடியோ ஃபாஸ்ட் பண்ணியிருக்கானுங்க. இவனுங்க பொய்ன்னு ஒரு வீடியோ பரப்புனானுங்க, இது பொய் இது ஒரிஜினல்னு. அதில் வந்து ஒரிஜினல் வீடியோ கிடையாது பார்த்துங்க. அதாவது ஒரிஜினல் வீடியோ எடுத்து அதை கொஞ்சம் ஸ்பீடு பண்ணிட்டானுங்க, ஸ்பீடு பண்ணதை ஒரிஜினல்னு சொல்லிட்டானுங்க. ஒரிஜினல் வீடியோ எடுத்து ஸ்லோ பண்ணிட்டானுங்க, அதை எடுத்து ஃபேக்குன்ட்டானுங்க. ஏன்னா அது ஃபேக்கு மாதிரி தெரியுது பார்த்துங்க நல்லா. ஸ்லோ பண்ண வீடியோ ஃபேக்காக தான் தெரியும். ஒரிஜினல் வீடியோ இருக்குல்ல, அதை தூக்கிட்டானுங்க அந்த வீடியோ. அந்த வீடியோ இல்லை.